அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்கார்த்திகையின் போது நாம் வீட்டில் தீபம் ஏற்றக்கூடிய நல்ல நேரம் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை முதல் நேரம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க உங்களுடைய ஆதரவை எனக்கு தாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவது தான் நமக்கு வந்து ஞாபகத்தில் வரும். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம் வந்து ரொம்பவே சீரும் சிறப்புமாக வந்து நடைபெறும். நம்ம வீட்டில் வந்து எப்போ கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் கார்த்திகை தினத்தன்று மகா தீபம் அப்படிங்கிறது வந்து மலை உச்சியில் வந்து ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றிய பிறகு தான் நாம் வந்து நம்ம வீட்டில் வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். அதுதான் வந்து ரொம்பவே நல்லது. சரி, இப்போ திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம் வந்து என்னைக்கு ஏற்றாங்கன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை பத்தாம் திருவிழா அன்று மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் மகா தீபம் வந்து ஏற்றப்படும். அந்த தீபத்தை வந்து தரிசனம் செய்து விட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து தீபத்தை வந்து ஏற்றலாம். எனக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் எப்படிங்க நான் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து தொலைக்காட்சியில் போடுவாங்க. நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்து அந்த மகர ஜோதியை வந்து வணங்கிட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி வைக்கிறதுக்கு தொடங்கலாம். உங்கள் வீட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியுமோ அந்தந்த இடங்களெல்லாம் நீங்கள் எல்லாமே வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வந்து உங்கள் இல்லத்தை வந்து அழகாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய நாள் தான் இந்த கார்த்திகை தீப ஒளி திருநாள். அதனால் நிச்சயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். அனைவருக்கும் இனிய திரு கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்க எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். கண்டிப்பாக ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.